அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாமே தவிர எனக்கு பின்னாடி உள்ளதை புதுசு உண்டாக்குறதை எச்சரிக்கிறேன்னு சொல்றாங்கல்ல. அப்ப எச்சரிக்கிறேன்னு என்ன அர்த்தம்? குலபாய ராசின்களை நீங்கள் பின்பற்றினாலும் எனக்கு பின்னாடி உண்டாக்கப்பட்டதான்னு கவனிச்சுக்கணும் நீங்க. அப்படி உண்டாக்கினார்களே அது வழிகேடு. இது திருமதியில மூவா ரெண்டாயிரத்தி அறுநூறாவது Hadhees ல இந்த வாசகத்தை சேர்த்து சொல்றாங்க. அதே மாதிரி வந்து அபூதாவுதுல மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு இருக்கு பாருங்க. அதுல எப்படி வருதுன்னு கேட்டா, அலைக்கும் பி சுன்னதி ஓ சுன்னத்தில் குலபாயில் மஹதீன ராஷிதீன, நேர்வழி பெற்ற நல்வழி நடந்த குலபாக்களுடைய சுன்னத்தையும் என் சுன்னத்தையும் பிடித்துக் கொள்ளுங்கள். தமஸ்ஸகூ பிஹா, அதை பலமாக பற்றிக் கொள்ளுங்கள். அல்லு அலைஹா பின் நவாஜிதி, கடவாய் பற்களால் அதை கடித்துக் கொள்ளுங்கள். கடவாய் பல்லால் கடிக்குதல் என்பது அரபு மொழியில ஒரு இலக்கியத்துக்கு சொல்லுவாங்க. இந்த பொருள் இப்படி கடிச்சா புடிங்க எடுத்துடலாம். இதை நான் கடிச்சிட்டு இருக்கேன்னு வைங்களேன், இழுத்தா வந்துடும். கடவாய் பல்ல கடிச்சேன்னா இழுக்க முடியாது, பாதி இங்க இருக்கும் பாதி அங்க இருக்கும். கடவாய் பற்களால் ஒருத்தன் நல்லா இடிச்சு, கடவாய் பல்லு அந்த கடவாய் பல்லு அதை கொண்டே ஒருத்தன் கடிச்சுக்கிட்டான்னு சொன்னா அது கொஞ்சம் புடி இருக்கா, உடும்பு பிடின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, புடிச்சாலும் பிடிச்சான் உடும்பு பிடியா பிடிச்சாண்டு அந்த மாதிரி ஒரு அரபு மொழியில சொல்லும் பொழுது கடவா பல்னால கடிச்சுக்கிட்டான்னு சொல்லுவாங்க. சுண்ணத்தை போய் கடவா பல்ல கடிச்சு திங்கிறேன்னு அர்த்தம் கிடையாது. அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லு அலைஹா பின் நவாஜிதி, கடவாய் பொருட்களால் அந்த சுன்னத்துகளை நீங்கள் என்ன செய்யுங்க, கடித்துக் கொள்ளுங்கள், விட்டுறாதீங்க, இறுக்கமா பிடிச்சுக்கிறீங்க என்று அதுக்கு அர்த்தம். கடவா பல்லுன்னு அர்த்தம் கிடையாது. அது இலக்கியமா உதாரணமா சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, ஈயாக்கும் குலபாய ராசிகளை பின்பற்றுங்க, அதே நேரத்தில் உங்களை எச்சரிக்கிறேன். அதை எச்சரிக்கையோட சொல்றாங்க பாருங்க, குலபாய ராசிகளை பின்பற்றணும். எதுல பின்பற்றணும் என்றால் எனக்கு பிந்தி உண்டான காரியமான்னு பாத்துக்கிட்டீங்க, எனக்கு பிந்தி அவர் தான் அதை உண்டாக்குறாருன்னா தூக்கி போட்டுருங்கன்னு அர்த்தம். குலபாய ராசிதீனை எதுல பின்பற்றலாம்னு கேட்டா, நான் சொன்னதே அவர் செஞ்சார்னு வைங்க, அப்பதான் நீங்க பின்பற்றணும். எனக்கு பிந்தி உண்டான காரியமாக இருந்தால் அதை பின்பற்றாதீங்க. இதை சொல்ல வேண்டிய தேவையே இல்லை. குலபாய ராசிகளை பின்பற்றுங்கள்னு முடிஞ்சு போயிடும். அப்ப குலபாய ராசிகள் பின்பற்றுங்கள்னு மொட்டையா சொன்னா அந்த குலபாய ராசிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் எதையெல்லாம் மார்க்கம் புதுசு புதுசா உண்டாக்குறாங்களோ அதையெல்லாம் நம்ம எடுத்துக்கிறணுமோ என்ற ஒரு கருத்தில் வந்துடும். வரக்கூடாதுங்கிறதுக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வ ஈயாக்கும் வ முஹ்தஸாத்தில் உமூர், புதிது புதிதாக உருவாக்குற காரியங்களை விட்டு உங்களை எச்சரிக்கிறேன். ஃப இன்ன குல்ல முஹ்தஸத்தின் பித்ஆ, எனக்கு பின்னால் உருவாக்கப்படுகிற ஒவ்வொரு காரியமும் பித்அத், ஒவ்வொன்றும் அது குலபாய ராசின் உண்டாக்கினாலும் சரி, அதான் அர்த்தம். எனக்கு பின்னாடி உருவாக்கப்படுகிற ஒவ்வொரு காரியமும் பிதாத்து, குல்ல பிதாத்தின் லலாலா, எனக்கு பின்னாடி உருவாகிற ஒவ்வொரு பிதாத்தும் வழிகேடு, ஒவ்வொன்றும் வழிகேடு. சில பெரும்பாலும் வழிகேடு கொஞ்சம் நல்லது இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. ஒவ்வொன்றுமே பிதாத்து தான், ஒவ்வொன்றுமே வழிகேடு தான். எனக்கு பிந்தி உண்டானா அதுக்கு பேர் வழிகேடு. நான் இருக்கும்போது உண்டானா அது நேர் வழி, எனக்கு பிந்தி உண்டானால் அது வழிகேடுன்ட்டாங்க. இப்ப குலபாய ராசின்களை பின்பற்றுங்கள் என்று சொல்லிவிட்டு எனக்கு பிந்தி வந்ததா இருந்துடக்கூடாதுன்னு சேர்த்து சொன்னா என்ன அர்த்தம்?
தெளிவா வழங்குதுல. அவங்க என்ன சொன்னாலும் பின்பற்றுங்கிற அர்த்தம் வரல, வரக்கூடாதுன்னு சொல்ல விரும்புறாங்க. எனக்கு பிறகு வரக்கூடிய கலீஃபாக்கள் வந்து என்ன சொன்னாலும் கேட்கிற நினைச்சுக்கிறாதீங்க. அவங்களுடைய வழிமுறைகள் வந்து என்னுடைய சுன்னத்துக்கு ஏற்று இருந்தால் நீங்கள் பின்பற்ற வேண்டும். முகதசா இருந்தால், புதுசா உண்டாக்கப்பட்டதா இருந்தால், எனக்கு பிந்திதான் அவர் அதை தயாரிக்கிறார் என்று இருந்தால் அதை தூக்கி போட்டு விடுங்கள். இப்படிங்கிற எச்சரிக்கையோடு சேர்த்து இதை சொல்லும்போது சொல்றாங்க பாருங்க. ரெண்டு தனித்தனி Hadhees இல்ல. எதுல சுன்னத்துல் குலபா ராஷித் என்று சொல்லப்படுகிறதோ அதுலதான் எனக்கு பிந்தி வந்ததை பின்பற்றாதீங்க, நான் இருக்கும்போது உள்ளதா இருந்தா பின்பற்றுங்கன்னு சொல்றாங்க. அப்ப குலபாய ராஷின்களை பின்பற்றுவதற்கு கண்டிஷனை அதே Hadhees ல ரசூலுல்லாஹ் சேர்த்து சொல்லி இருக்கிறாங்க. அது அப்படி இருட்டடிப்பு செய்து விட்டு சுன்னத்தை குலபா பின்பற்றோம், சரி பிந்தி படிங்கன்னு சொல்லணும். சுன்னத்துல் குலபா குலபாக்களுடைய சுன்னத்தை பின்பற்ற சொல்றீங்களே, அதுக்கு பிந்தி என்ன சொல்றாங்க? அது எனக்கு பிந்தி உருவாக்கப்பட்டதா இருக்கக்கூடாதுன்னு. அந்த சுன்னத்து என்னவாக இருக்க வேண்டும் என்றால், நான் இருக்கும்போது அங்கீகரித்த சுன்னத்தாக இருக்க வேண்டும், நான் பார்த்து சொன்ன சுன்னத்தாக இருக்க வேண்டும். எனக்கு பிந்தி உண்டாக்கப்பட்டதாக இருக்குமே ஆனால் அதெல்லாம் வழிகேடு, அதுல மாற்று கருத்து கிடையாது, அது அனாச்சாரம், அது நரகத்தில் சேர்க்கும். இப்படி எச்சரிக்கை பண்ணி சொல்லி இருக்கிறாங்களே, இதை விளங்காத காரணத்தினாலதான் குலபாய ராசிகள் பின்பற்றோம். நாங்க உமர் ரலியல்லாஹு பின்பற்றி இருவரக்கா தொழுகிறோம், நாங்க உஸ்மான பின்பற்றி ஜும்மாவுக்கு ரெண்டு பாங்கு சொல்றோம், எல்லாம் சொல்றாங்களே. இதெல்லாம் என்ன அடிப்படை? இந்த சுன்னத்துல் குலபாவ ராசினை வைத்துக் கொண்டுதான் எல்லாம் செய்கிறார்கள், சரியா புரிஞ்சுக்கிறாம. இதே இதே Hadhees வந்து இப்னு மாஜாவுல வரும்பொழுது நாற்பத்தி ரெண்டுல எப்படி வருதுன்னு கேட்டா அழகா வருது. ஃபாலைக்கும் பி சுன்னத்தி வ சுன்னத்தில் குலபாயி ராஷிதீனல் மஹதியின் அல்லு அலைஹா பின் நவாஜிதி வ ஈயாக்கும் வல் உமூர் அல் முஹதஸாத் ஃப இன்ன குல்ல பிதாத்தின் லலாலா. இதே வாசகம், எனது சுன்னத்தை கடைபிடித்துக் கொள்ளுங்கள், குலபாய ராஷிதீன்கள் சுன்னத்தை கடைபிடித்துக் கொள்ளுங்கள், அதே நேரத்தில் புதிதாக உண்டாக்குன காரியத்தை விட்டு உங்களை எச்சரிக்கிறேன், ஒவ்வொன்றும் உங்களை வழிகாட்டில் சேர்க்கும். இப்னு மாஜாவுல நாற்பத்தி ரெண்டாவது Hadhees. அதே மாதிரி இப்னு மாஜாவுல நாற்பத்தி மூணாவது Hadhees ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, இதுக்கு பதிலா வேற வார்த்தை யூஸ் பண்றாங்க. அதாவது குலபாய் என் சுன்னத்தையும் பின்பற்றுங்கள், குலபாய ராஷிதீன்கள் சுன்னத்தையும் பின்பற்றுங்கள் அப்படிங்கிறத இன்னொன்னு சேர்ந்திருக்கிறது. தரக்துக்கும் அலல் பைலா லைலுஹா கனஹாரிஹா லா யஸீகு அன்ஹா பாதி இல்லா ஹாலிகுன். இதை சொல்லிவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சுன்னத்துல் குலபா பின்பற்றுங்க. இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? நான் உங்களை விட்டு செல்வது எப்படி விட்டு செல்றேன் தெரியுமா? தரக்துக்கும் அலல் பைலா, வெள்ளை வெளையர் என்ற பாதையில் பளிச்சென்று பிரகாசிக்கின்ற பாதையிலே தான் உங்களை நான் விட்டு செல்கிறேன். இருட்டில் நான் விட்டுட்டு போகல உங்களை. எல்லாம் பளிச்சுன்னு தெரியும், எது ஹக்குன்னு தெரியும், எது பாத்தில்னு தெரியும், எது சுன்னத்துன்னு தெரியும், எது சுன்னத்து இல்லைன்னு தெரியும். அப்படி தெளிவான ஒரு பாட்டையில் நான் உங்களை விட்டு செல்கிறேன். எந்த அளவுக்கு என்றால் லைலுஹா கனஹாரிகா, நான் விட்டுட்டு போற அந்த பாதை இருக்கு பாருங்க, அது இருட்டு கூட பகல் மாதிரி இருக்கும், இரவே வராதுங்கிறாங்க. அதாவது சில நேரத்தில் தெளிவா இருக்கும், சில நேரத்தில் ஒரு ஒரு வெளிச்சமானதை எடுத்துக்கொண்டீர்களே, ஆனால் சூரிய வெளிச்சம்னு வச்சுக்கிறீங்களேன், சூரிய வெளிச்சத்துல ஒரு ஆளை விட்டுட்டு போறோம். விட்டுட்டு போனோம்னா எவ்வளவு நேரத்துக்கு இருக்கும்? பகல் வரைக்கும் தான் இருக்கும், ராத்திரியான தடுமாறி வரல அவரு.
நான் சூரிய வெளிச்சத்துல அவர் விட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னோம்னா, சரிடா சூரிய வெளிச்சத்துல விட்டு வந்த ராத்திரி ஒன்பது மணிக்கு தடுமாறிட்டா என்ன செய்வ அப்படின்னு கேள்வி கேட்டுருவோம். அந்த கேள்வி வரக்கூடாதுங்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் விட்டுட்டு போன வெளிச்சம் இருக்கு பாருங்க, அது சூரிய வெளிச்சம் மாதிரி இல்ல, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வெளிச்சம்ங்கிறாங்க. சூரியன் மாதிரி பன்னெண்டு மணி நேரம் வெளிச்சத்தில் நான் விட்டுட்டு போகல, கொஞ்ச நேரம் குழப்பம் கொஞ்ச நேரம் தெளிவா இருக்கும் அப்படி விட்டுட்டு போகல. லைலுஹா கனஹாரிஹா, இரவும் பகலை போலவே இருக்கும், அதாவது எப்போதும் வெளிச்சமாக இருக்கிற பாதையில விட்டுட்டு போறேங்கிறாங்க. அதனால என்ன அர்த்தம்? நான் ஒரு குறை வைக்கல, எல்லாம் சொல்லிட்டு போயிட்டேன் அப்படிங்கிறதையும் சொல்லிவிட்டு தான் இந்த மார்க்கத்தில் எதுவும் தேவையில்லை, அடுத்தவர் கருத்துக்கு வேலை இல்லை, இதையெல்லாம் சொல்லிட்டு குலபாய ராசிதீன்கள் சுன்னத்தை பின்பற்றுங்கள் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அதுக்கு ஏற்று இருந்தா தான் பின்பற்றணும். அப்ப நீங்க ரசூலுல்லாஹ் சொல்லாத ஒண்ணு பேர் ஒண்ணு புதுசா சொன்னார்னு வைங்க, அப்ப ரசூலுல்லாஹ் வெள்ளை வெள்ளைன்னு விட்டுட்டு போனாங்கன்னு எப்படி வரும்? இருட்டுல விட்டாங்கன்னு அர்த்தம். அடுத்த ஆள் கையை பிடிச்சு கூட்டு போனாருன்னு என்ன அர்த்தம்? உங்க நீங்க இருட்டுல நிக்கிறேன்னு அர்த்தம். இன்னொரு ஆள் கையை பிடிச்சு கூட்ட அபூபக்கரோ உமரோ உங்களை கையை பிடிச்சு கூட்டு போற அளவுல இருந்தா உங்களை வெளிச்சத்துல விடலன்னு அர்த்தம். அப்ப நல்லா விளங்குது. இதை கவுண்டர் பண்றதுக்காக வேண்டி வேற வேற வார்த்தைகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போட்டு விடுகிறார் என்று பார்க்கிறோம். இதே கருத்தை வந்து முஸ்னத் Ahmed ல வரும் பொழுதும் இதே மாதிரியே சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, வெள்ளை வெள்ளையர் என்ற பாதையில விட்டு செல்கிறேன், பதினாறாயிரத்தி ஐநூத்தி பத்தொன்பதுல இதே மாதிரி இருக்குது. இப்படி எல்லா Hadhees எல்லா ஹதீஸ்லையுமே Ahmed ல பதினாறாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ரெண்டு எடுத்து பார்த்தாலும் இதே மாதிரி இருக்குது. சில ஹதீஸ்ல வந்து வெள்ளை வெள்ளையர்னு விட்டுட்டு போனேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இதை சொல்றாங்க. அடுத்த ஆள் தயவு தேவையில்லைன்னு அர்த்தம். அதான் அர்த்தம். வெள்ளை வெள்ளையர்னு உங்களை விட்டுட்டு போறேன்னு சொன்னா வெளிச்சமோ விளக்கோ கூட்டிட்டு போறது ஆளோ வழிகாட்டியோ கைடோ ஒண்ணும் வேண்டியதில்லை, நான் விட்டுட்டு போனது கரெக்டா இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு இதை சொன்னார்களே. ஆனால் குலபாய ராசியர்கள் தனி சுண்ணத்தை உண்டாக்குவாங்கன்னு அர்த்தம் கிடையாது. என் சுண்ணத்துப்படி அவங்க நடக்குவாங்க, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். அதே நேரத்தில் அவங்க செய்யக்கூடிய ஒரு காரியம் என் சுண்ணத்துக்கு மாற்றமா இருந்தால், மாற்றமா இருந்ததுக்கு நிறைய உதாரணங்கள் நாலு நாளா சொல்லியிருக்கிறோம். சஹாபாக்களுடைய முடிவுகள், குலபாய ராசியன்கள் சொல்லக்கூடிய அந்த நான்கு கலீஃபாக்களுடைய முடிவுகளை எத்தனை ஆதாரப்பூர்வமான ஹதீசுகளுக்கும் Quran உடைய வசனங்களுக்கும் முரணா இருக்கிறதுக்கு நிறைய சான்றுகளை பார்த்தா அப்ப என்ன பண்றது? அவங்களை பின்பற்ற முடியாது. ஏன்? முகதுதாத்தில் உமூர், எனக்கு பின்னாடி உண்டாக்கப்பட்ட காரியம் அப்படின்னு விளங்கிக்கணும். இது ஒரு முக்கியமா இந்த ஹதீஸை புரிந்து கொள்வதில் உள்ள முக்கியமான விஷயம். அடுத்தது வந்து இந்த Hadhees என்ன சொல்லுது என்பதை வழங்குவதற்கு இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். இதுல குலபாய ராசிதீன்களை பின்பற்றுங்கள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நேர் வழி பெற்ற குலபான்னு அர்த்தம். அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? நாலுன்னு வரல, என்னுடைய சுன்னத்தை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், நேர் வழி பெற்ற நாலு கலீஃபாக்களுடைய சுன்னத்தை பின்பற்றுங்கள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நேர் வழி பெற்ற கலீஃபாக்கள் சுன்னத்தை பின்பற்றுங்கள்ங்கிறாங்க. உடனே இந்த உலமாக்கள்லாம் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, குலபாய ராசிதீன் யார் தெரியுமா? அபூபக்கர், உமர், உஸ்மான், அலின்னு இப்படி நாலு பேர் தான் குலபாய ராசிதுன்னு. அவங்க சொன்னதெல்லாம் நம்ம மார்க்கத்துல கேட்டு நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்வாங்க, ஒரு வியாக்கியானத்தை கொடுப்பார்கள். ஆனால் கொடுப்பார்களே ஆனால் அது தப்பு, முதல் விஷயம். ஏன்னா உமர் அலி, உஸ்மான் அலி ஆன காலத்துல இருந்து அலி ரலியல்லாஹு காலத்துல நடந்த பல விஷயங்களை நம்ம பின்பற்றவே முடியாது. பின்பற்றினா நேர நரகத்துக்கு போயிருவோம். அடிச்சுக்கிட்டது, வெட்டிக்கிட்டது, உஸ்மான கொண்டே கொலை பண்ணது, இதெல்லாம் எடுத்து பார்த்து ஃபாலோ பண்ணிட்டு போக முடியாது. அவங்க சுன்னத்துல நடக்கவே முடியாது.